Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
திமுகவினருக்கு பயம் இருப்பதால் தான் தங்களது கூட்டணி வலுவாக இருப்பதாக தாங்களே சொல்லிக் கொண்டிருப்பதாகவும், என்ன கூட்டணி இருந்தாலும் மக்கள்தான் எஜமானர்கள் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்துள்ளார். மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரிசல்குளம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் கட்டிட பூஜையில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜய்யுடன் அதிமுக கூட்டணி வைக்குமா என்பதை தேர்தல் நெருங்கும் போதுதான் சொல்ல முடியும் என்று கூறினார்.
எங்க ஆட்சி காலத்துல எங்க முதலமைச்சர் முறையாக நடவடிக்கை எடுத்து சிபிஐ என்கொயரி கொடுத்தது. பொள்ளாச்சி சம்பவம் இருந்தாலும் அதுவும் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி விமர்சனம் வர்றதெல்லாம் உடனடியாக சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டார். ஆனா இந்த அரசாங்கம் உத்தரவே விடுறது இல்லை. யார் எந்த சார்ன்ற எங்க இதுலயே கண்டுபிடிச்சிட்டாங்க, எங்க இதுலையெல்லாம் கண்டுபிடிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க தான் மறைக்கிறாங்க. அதைத்தான் எங்க முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் சொன்னார், யார் யார் உண்மையான குற்றவாளி என்பதை உறுதியாக கண்டுபிடிச்சு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காரு. யாருங்க ஸ்ட்ராங் இல்லைன்னு சொன்னா, அங்க ஸ்ட்ராங்குன்னு நாங்க ஒண்ணும் இல்லைன்னு சொல்லல. ஏன் அதை தான் சொல்றாங்க? நீங்க எல்லா செல்வாக்கு இருக்கு, முதலமைச்சருக்கு செல்வாக்கு இருக்கு, சாலையில போனா லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க, ரோட்ல போனா லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க, எங்க போனாலும். நம்ம உதயநிதி போனாரு, அவர் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் போனாலும் கூட்டம் கூடுது. இப்ப இருக்கோ ஏன் எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, எங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா ஏன் அப்படி சொல்றாங்க? அவங்களுக்கு ஏதோ தன் பயம் இருக்கிறதுனால. என்னதான் கூட்டணி இருந்தாலும் என்னதான் கூட்டத்தை காட்டணும், மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் வாக்களித்தால் தான் முடியும். எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, எங்க தலைவர் அதைத்தான் சொல்லுவாரு, இப்ப எடப்பாடியார் அதைத்தான் சொல்றாரு, மக்கள் தானேப்பா எஜமானர்கள், யார் வந்தான்னா நம்ம அம்மா தலைவர் சொன்ன மாதிரி நம்ம பணியை நாங்க செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் எங்க பொதுச் செயலாளர் சொல்ற பணியை தான் இப்ப கட்சி பணியை செஞ்சுக்கிட்டு சொல்லுவோம்.
vijay vijay கூட்டணிக்கு உங்க கூட்டணிக்கு வராது உங்களுக்கு எதுவும் வருத்தம்
எப்பா யார் கூட்டணிக்கு? நாங்க மக்கள் தான் இப்ப கூட்டணி, மக்களோட கூட்டணி தான் நம்ம வச்சிருக்கோம்.
இல்ல, இன்னும் அவர் தனியாவே இருக்காரு, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு.
மக்கள் அவரு அது அதெல்லாம் தேர்தல் காலத்துல நெருக்க வட்டத்துல தான் சொல்ல முடியும், இப்ப எதுவும் சொல்ல முடியாது. எங்க பொதுச் செயலாளர்கிட்ட கேளுங்க, கூட்டணி மற்ற சம்பந்தமா எது கேட்டாலும் அவர்கிட்ட கேளுங்க.